அந்த சின்ன பையனுக்கு தெரிஞ்சிருக்கு போதைப் பொருள் எங்க விற்கிறான்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா இவங்க இப்ப தமிழ்நாட்டுல எண்பதாயிரம் போலீஸ் மேல ஒரு போலீஸ்காரங்களுக்கு அந்த போதைப் பொருள் எங்க விற்குன்னு தெரியல.
வாங்கிட்டு இருக்கிறார் ராகுல் வீட்டுல. என்ன இந்த மாதிரி இங்க டீ கடைக்கிட்ட உட்காந்துட்டு இருக்கோனுங்கன்னா எல்லாருமே அந்த போதை ஊசினா.
என்ன ஊசி அது?
கீழ்த்தரமா ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு தெரிஞ்ச விஷயம் காவல்துறை தெரியலன்னா, கமிஷன் தெரியல, எவ்வளவு அசிங்கம். இந்த கஞ்சாவுக்கு இடம் வேணும் இல்லையா? இந்த கஞ்சா வைக்கிறதுக்காக இந்த நடைமுறையில ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா ஜாஃபர் சாதிக் கைது செய்த பிட்ட கைது கைதுக்கு பிறகு இதுவரை ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடக்கல. அப்ப இது நடத்தது யார் என்பது தமிழக அரசாங்கம் சொல்லணும். பொது சேவை வரும்போது உங்களுடைய மொத்த சொத்து விவரத்தையும் உங்க குடும்ப சூழல் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இது தெரிவிக்கணும் அரசு கடமை, இதை மாற்றவே கூடாது. இந்த அரசானது மக்களுக்கான அரசு கிடையாது, வன்னியர்கள் அரசு கிடையாது. இது தனக்கான அரசு, அந்த கலைஞர் குடும்பத்துக்கான அரசு. அவங்க மட்டும் வாழணும், மற்றவங்களாம் காயப்படணும், சாகணும்னு நினைக்கிற ஒரு அரசு இந்த திராவிட அரசு. உண்மையில இந்துவா இருந்தா இந்துக்கள் இருக்க மாட்டாங்களே. இவங்க எல்லாம் கிறிஸ்துக்கு இந்த கிறிஸ்டின் வகையை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்ல முஸ்லீமா இருப்பாங்க. இவங்க பண்ற அட்டுழியத்துக்கான இந்த திராவிட மர மக்களை திராவிட மாடல் அரசு மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு உணர்வை இது பட்டவர்த்தமா வெளிப்படுத்துகிறது. ஆமா, இப்ப உங்களுக்கு எம்எல்ஏ கோவம் தெரியல, இப்ப கிளீசர் பிடிச்சாங்க, நான் வெளியே உங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு. ஏன் கிளீஸ் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, நான் கருத்து சொல்ற பிடிப்பான், உண்மையிலேயே செய்யற பிடிக்க மாட்டான். அந்த அப்பா கிளீஸ் மாதிரி நான் சொல்ல போய் நம்ம மேல ஏதாவது கால் பொறிச்சு கொண்டு நம்மள பூச்சி உள்ள போறது.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
ஜாபர் சாதிக் அவருடைய கைது விவகாரம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது.
ம்
திமுகவினுடைய தலைமை குடும்பம் வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி செய்திகள் அடிபடுகிறது.
ம்
என்ன சார் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது?
என்ன நிகழ்ந்து கொண்டிருந்தா இடி வந்துட்டாங்க, இடி ரெய்டு வந்துச்சு. இப்போ வந்து இந்த என்ஐ ரெய்டு வந்துட்டாங்க. இவங்க ரெய்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பார்க்கும்போதுன்னா இந்த மங்கை படத்தை தயாரித்தவரும் ஜாஃபர் சாதிக் தான் சொல்றாங்க. மங்கை படத்தை தயாரித்தவர் ஜாஃபர் சாதிக் தான். டைரக்டர் வந்து யாருன்னா நம்ம உதய அண்ணாவுடைய மனைவி கிருத்திகா அவர்கள். அவங்க வந்து அந்த படத்தோட டைரக்டர். அப்போ இந்த டைரக்டருக்கும் அது சம்மந்தம் இருக்குமான்ற ஒரு கோணம் வந்துட்டு இருக்குது. அப்போ அவங்க மேலே ஒரு இடி ரெய்டு வரும்போது உதய அண்ணாட்ட கண்டிப்பாக வருவாங்க. இப்போ கிருத்திகா பொறுத்தவரையும் நினச்சிருந்தாங்கன்னா அவங்களே இந்த படத்தை எடுத்து அவங்களே தயார் பண்ணலாம், ஆள் ப்ரொடியூசர் தேவையில்லை அவங்க இருக்கிற வசதிக்கு. ஆனால் இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக் போய் பண்ணும்போது தான் சந்தேகத்தை உருவாக்குது. இது ஏன்னு தெரியல. இப்போ இந்த ஜாஃபர் சாதிக் போகும்போது இன்னைக்கு காலையில் நேற்று பார்த்தீங்கன்னா சின்ன பதினஞ்சு வயசு பையன் போதைப் பொருள் விற்குது, போதை ஊசி ஏற்றிருக்கான். அந்த சின்ன பையனுக்கு தெரிஞ்சிருக்கு போதைப் பொருள் எங்கே விற்கிறான்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவங்க இப்போ தமிழ்நாட்டில் எண்பதாயிரம் போலீஸ் மேலே ஒரு போலீஸ்காரங்களுக்கு அந்த போதைப் பொருள் எங்க விற்குன்னு தெரியல. தெரியலையா இல்லை தெரிந்து கண்டும் காணாமல் போறாங்களா அப்படின்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். நான் சின்ன பையன் தெரிந்த இடத்துல போன சமுதாய சீரழிவுக்கு காரணங்க இது. இதெல்லாம் வந்து தமிழக அரசை கண்டுக்கூடாது. திராவிட மாடல் அரசு இந்த மாடல் அரசா இருக்கு. கேட்டா திராவிட மாடல்ன்றாங்க. இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு தெரிஞ்ச விஷயம் காவல்துறை தெரியலன்னா, கமிஷன் தெரியல, எவ்வளவு அசிங்கம். இவங்ககிட்ட கேட்டா நாங்க தெரியலன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கொண்டு போகும்போது எங்க வந்து நிக்குன்னு சொன்னீங்கன்னா, இது அரசுகிட்ட, தமிழ்நாடு அரசோட தமிழ்நாட்டை நிர்வகித்து கொண்டிருக்க இந்த ஸ்டாலின் வரையும் வரும் இந்த விஷயம். இது ரைடு வந்துட்டு தான் இருக்கும். இது நிற்காது நிற்காது. இது ஜாஃபர் சாதிக்கு பொறுத்த வரைக்கும் அவர் கமிஷனருக்கே அவர் கொடுத்துருக்காரு. சில பல நல்ல விஷயம் செஞ்சிருக்காரு. ஸோ அவரே வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டார். அவர் ஜாஃபர் சாதிக்கு பிடிபடும் போது ரிட்டர்ன் பண்றாங்க. அது வரையும் அவர் வந்து சில கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கா சொல்லி தகவல் வருது. இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை. இந்த போதைப் பொருள் என்பது இளம் தலைமுறையினை சீரழிக்கக்கூடிய விஷயம். இதுக்கு தமிழக அரசு துணை போகக்கூடாது. ஆனால் இது எடுக்கிற ஸ்டெப்ஸை பார்த்தா அது அவங்க துணை போற மாதிரி தான் இருக்குது. எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி இதுவும் தெரியல. இன்னும் எடுப்பார்களா?
ஹாப்பி ஸ்ட்ரீட் ஹாப்பி ஸ்ட்ரீட்க்கு எதிராக வழக்கு தொடர்வதா சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட் நிறுத்தப்பட்டிருக்கிறது, எங்கேயும் நடக்கல.
உண்மைதான். இப்போ ஹாப்பி ஸ்ட்ரீட்டை வந்து இது அடிப்படை காரணம் இவங்களுக்கு போதைப் பொருள் விற்கணும்னா ஒரு கூட்டம் தேவை. தனித்தனியாக போட்டு கூப்பிட்டு வைக்க முடியாது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் அடிப்படையே இது யார் ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. ஹாப்பி நடக்குது. இது சமூக சீரழிவு. இது நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஆனா இதை தமிழக அரசு கண்டும் காணாமல் இருக்குது. இது என்ன மாதிரி கலாச்சாரம்னு தெரியல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளம் த இளைய தலைமுறைகளை சீரழிக்கும் விதமாக இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்த பிறகும் இந்த கஞ்சாவுக்கு இடம் வேணும் இல்லையா? இந்த கஞ்சா வைக்கிறதுக்காக இந்த நடைமுறையில ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. இவங்க நடத்துறதை பார்த்தீங்கன்னாக்கா இது தடுக்கிறது யாரும் இல்லை. நம்ம சொல்லும்போது தப்பா சொல்றாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் வந்துச்சு அவங்களுக்கு. ஸ்ட்ரெஸ் வந்ததால அவங்க வந்து இந்த சமுதாய சீரழிவை சொல்றாங்க. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்த காரணம் சொல்லப்பட காரணங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறோம், ஹெல்த்தியா இருக்கும், அதுக்காக சொல்றாங்க. ஆனா உண்மையிலே என்ன நடக்குதுன்னா அந்த இடத்துல கஞ்சா விற்கிறதுக்கான ஒரு வியாபார ரீதி சந்தையாக தான் பார்க்கப்படுகிறது. இதை தடை செய்யணும்னு பல முறை சொல்லியிருக்கோம். ஆனா இனிமேல தடை செய்வாங்கன்னு தெரியல. ஆனா ஜாஃபர் சாதிக் கைது செய்த பிட்ட கைது கைதுக்கு பிறகு இதுவரை ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு நடக்கல. அப்ப இது நடத்தது யார் என்பது தமிழக அரசாங்கம் சொல்லணும்.
விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களுடைய அவர்கள்ட்ட வருமான வரித்துறை சோதனைகள்லாம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு ஏதாவது தொடர்புகள் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா எப்பவுமே வீரவேசமாக பேசக்கூடிய மனிதர் வந்து அவருடைய பேட்டியில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத மாதிரி, கொஞ்சம் ரொம்ப பொங்கன மாதிரி பேசுறாரு. என்ன சார், ஏதாவது தொடர்பு சிக்கல்கள்ல இருக்காரா?
தொடர்பு இருக்கும்போது தான் கண்ணுல கண்ணு கலங்கும். மற்றபடி அகப்படாத வரைக்கும் பேசுவாங்க. இப்ப இந்த வச்சு இப்ப பேசின திருமாவளவன் பேச்சு பார்த்துருக்கோம், நிறைய வீரவாசம் பேசுவாங்க. இந்த நிகழ்ச்சி அவனை பார்த்தேன். அவர் கண்ணீர் சிந்த அளவுக்கு காரணமா இருக்குது இடி எடுப்பு தெரியும் இல்லையா? ஆளாப்பட்ட செந்தில் பாலாஜியா மூத்திரம் போய் வச்சிட்டானுங்க. இவங்க எந்த மூலைக்கு அவங்க ஜெட்டி அவரு தான் நனைஞ்சு போயிருக்குன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பண்ணும்போது இவங்களாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப கண்டிப்பா நடக்கும். இதெல்லாம் வந்து ரெய்டு வர வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
இதுவரையிலும் தேர்தல் பிரச்சாரங்களையும் மற்ற இடங்களையும் சரி அதிமுகவை பாஜகவும் பாஜகவை அதிமுகவும் விமர்சனம் செய்ததில்லை. ஆனா இன்று நேரடியான மோதல்கள்ல அண்ணாமலையும் எடப்பாடியும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இரட்டை இலையை காப்பாற்றி கொடுத்ததே வந்து பாஜக பாமகவுடைய அந்த ஒரு கூட்டணி தான், இல்லைன்னா இன்னைக்கு இரட்டை இலை அவர்கிட்ட இருந்திருக்காது, ஆட்சி இருந்திருக்காது அப்படின்ற விஷயங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க, இந்த எதிர் எதிர் வினைகளை?
அதாவது தேர்தல் நேரத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் சொல்றது தான். இங்க ரெண்டு விஷயம் நடக்குது. இப்ப இந்த தேர்தல் நேரத்துல இந்த எடை இரட்டையிலையை வந்து காப்பாத்தி கொடுத்தது பாமகவும் பாஜகன்னு சொல்றாங்க. ஆனா பா அதிமுக கேட்டா யாருமே பண்ணல, நாங்களே தான் இதுவாக வந்து போனோம், எங்களால தான் இவங்க காப்பாற்ற முடியும் இவங்க சொல்றாங்க. இது ஒருத்தர் மேல ஒருத்தரை சேர வாரி பூசுறது தான் வேலையா போச்சு தவிர இவங்க உருப்படியே செய்ய போறதே கிடையாது. இதுதான் நடக்குது இங்க.
தமிழர்கள் அனைவரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கலைஞரை நினைவு கொள்ள வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு.
ம்
இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
எப்படி எடுத்துக்கிறது? இது தமாஷா இருக்குல்ல. முதல்ல சொல்ற அவரு, ஐயா விஜய் அவர்களே, உங்க தாத்தாவை நீங்க நினைச்சு பாருங்க. அவர் போட்ட பிச்சையில நீ இப்ப இருக்கீங்க இங்க. இல்லைன்னா அவர் நீங்க அவங்க அப்பாவில நீங்களும் கிடையாது. ஸ்டாலின் அவர் நிக்கிறதுக்கு காரணமே, உதயநிதி நிக்கிறதுக்கு காரணமே கலைஞர் அவர்கள் தான். அவரு அவர் முதல்ல சாப்பிடறதுக்கு முன்ன உதயநிதியும் ஸ்டாலினும் அவங்கள நினைச்சு கலைஞர் நினைச்சு பார்க்கணும். நாங்க ஏன் நினைச்சு பார்க்கணும்? உங்க குடும்பம் தான் ஒட்டுமொத்த தமிழ் நினைச்சு பார்க்கணும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு தான் முட்டாளா இருக்காங்க ஜனங்களால. நீங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்னைக்கு தமிழ்நாடு மக்கள் வீழ்ச்சிக்கிறாங்களோ, என்னைக்கு வீழ்த்தி எழுந்து பண்றாங்களோ, ஓட்டு மாத்தி போடுறாங்களோ, அன்னைக்கே தெரியும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது. அது வரைக்கும் அப்படியே சொல்லிட்டு இருப்பீங்க.
தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தங்களுடைய முழு சொத்து கணக்கையும் காட்டணும்னு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி, சில தேர்தலுக்கு முன்னாடி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றாங்க. இப்ப திரும்பி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வழக்குல வந்து எல்லா சொத்து கணக்கையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. எதனால இந்த தடுமாற்றமான தீர்ப்புகள் மாறி மாறி வர்றது வந்து சமூகத்தில் ஒரு அமைதியின்மையை விளைவிக்கும் இல்லையா?
கண்டிப்பா இது வந்து என்னன்னா முன்னுக்கு பின் முரணான ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு உத்தரப்பிரதேச ஒருத்தர் தாக்கல் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவின் மீது பிறப்பிக்கப்பட்ட ஒரு சின்ன உத்தரவு தவிர இது வந்து மூஷத்துக்கு வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்துல முறையான கணக்கு வழக்குகள் தாக்கல் பண்ணலன்னு சொன்னீங்கன்னாக்கா இது வரும்போது அவங்க சொத்து அதிக அளவு சேகரிச்சாங்களா சேர்த்து வச்சாங்களா தெரியாம போயிடும். கணக்கு இல்லாம போயிடும். உங்க லஞ்சமா சேர்த்து வச்சாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியாம போயிடும். அதுக்கு பொதுமக்களுக்கு நீங்க எப்ப பொது வெளிக்கு வரீங்களோ அப்ப உங்க சொத்து உண்மை தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க சும்மா வந்து போறதுக்கு நான் சாதாரண நீங்க பொது சேவைக்கு வந்துட்டீங்க. பொது சேவைக்கு வரும்போது உங்களுடைய மொத்து சொத்து விவரத்தையும் உங்க குடும்ப சூழல் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இது தெரிவிக்கணும் அரசு கடமை, இதை மாற்றவே கூடாது. ஆனா உச்ச நீதிமன்றமா தவறான ஒரு முடிவு தான் என்னுடைய கணிப்பு.
வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கலாம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த போதும் கூட தமிழக அரசு அதற்கான ஒரு ஆணையத்தை அமைத்து பரிந்துரையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொடுத்திருந்தாங்க. அதற்கான காலக்கெடுவை தாண்டி சென்று விட்டது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஏன் இதை செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வி
இந்த அரசாங்கம் சமூக நீதிக்கான அரசாங்கம் கிடையாது. முதல்ல இந்த வன்னியருக்கான இடஒதுக்கீடுல வன்னியரை பார்த்தா என்னன்னு தெரியல, இந்த திமுக அரசுக்கு ஒரு வெறுப்பான மாற்றாந்தாய் மனப்பான்மையே பார்க்குறாங்க. இந்த இது வந்து முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்பவே உச்ச நீதிமன்றம் அவங்க தீர்ப்பை தெளிவாக சொல்லிட்டாங்க. இதற்கான உரிமை மாநில அரசு வழங்கலாம்னு சொன்னா வழங்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க ஒன்பது மாசம் கழிச்சு பதினேழு நவம்பர் இருபத்தி ரெண்டுல ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. இந்த ஆமை ஆணையத்துல அந்த பரிந்துரையில கேட்கறாங்க. அந்த ஆணையம் அமைச்சு அந்த பரிந்துரை வரத்துக்கு பன்னெண்டு ஜனவரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜியோ பாஸ் பண்றாங்க, இந்த பரிந்துரை வழங்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் அந்த ஆணையத்துடைய எந்த தகவல் எந்த நடைமுறை செயல்படுது, என்ன பண்றாங்கன்னு தெரியாம இருக்குது. அது கொடுத்த இட அந்த நேரமானது லெவன்த் பதினோராம் தேதி மா ஏப்ரல் மாதம் முடியுது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்னுல முடிஞ்சிடுச்சு. இது வரைக்கும் அந்த பரிந்துரைகள் வெளியே வரவும் இல்லை. இந்த திராவிட மாடல் அரசு வன்னியர் இடஒதுக்கீடு தரவும் இல்லை, இனி தரப்போறதும் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதே தரேன் தரேன்னு சொல்லிட்டு கடைசி தரப்போறது கிடையாது. இந்த அரசானது மக்களுக்கான அரசு கிடையாது, வன்னியர்கள் அரசு கிடையாது. இது தனக்கான அரசு, அந்த கலைஞர் குடும்பத்துக்கான அரசு. அவங்க மட்டும் வாழணும், மற்றவங்களாம் காயப்படணும், சாகணும்னு நினைக்கிற ஒரு அரசு இந்த திராவிட அரசு.
இந்து சமய அறநிலைத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு குறிப்பிடாம சித்திரை திருநாள் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து இந்துக்களின் மத்தியில் ஒரு வருத்தத்தை உருவாக்கி இருப்பதா?
ம் அதான் உண்மை. இவங்களுக்கு உங்களுக்கு இந்துக்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காதுங்க. அவங்களுக்கு எப்ப கிரிப்டோ கரன்சி, கிரிப்டோ அந்த இந்த கிறிஸ்டின் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆட்கள் தான் பிடிக்கும். உங்களுக்கு இந்துக்களே பிடிக்காது. ஏன்னா இவங்க இந்துவா என்ன சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஒரு இனம் ஒரு இனத்தை வெறுக்கிறதுனா தன் இனத்தை தானே விற்க மாட்டான். இது உண்மையில இந்துவா இருந்தா இந்துக்கள் வெறுக்க மாட்டாங்களே. இவங்க எல்லாம் கிறிஸ்துக்கு இந்த கிறிஸ்டின் வகையை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்ல முஸ்லீமா இருப்பாங்க, இல்ல மற்ற வேற சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ வேற நாட்டினவங்க தெரியல. இவங்க உண்மையிலேயே இந்துக்களா இருந்தால் இந்துக்கள் நேசிச்சிருப்பாங்க. இப்ப தமிழக வருஷ வருஷ பிறப்புக்கு தமிழக ஆண்டு பு தமிழ் புத்தாண்டு சொல்லுவாங்க எல்லாருமே. இப்ப சித்திரை புத்தாண்டு, சித்திரை நிலால் திருநாள் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, வெளிப்படையா சொல்ல வேற வழி இல்லை, இருந்தாலும் தேர்தல் நேரத்தை இதை சொல்லணுன்றதுக்காக இது தமிழ் திருநாள் சித்திரை திருநாள் சொல்லி அவங்க மழுப்புறாங்க. இவங்க இந்துவான்றதே சந்தேகம். இந்துவும் கிடையாது, இந்துக்கள் ஆதரவு செய்ய போறதும் கிடையாது. இந்துக்கள் இடிக்க தான் போறாங்க, இன்னும் இடிக்க தான் செய்வாங்க. இது தொடர்ந்து தான் இருக்கும்.
இல்லை, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன திருமாவளவன் அவர்கள் கூட இப்ப கோயிலுக்கு தானே போயிட்டு இருக்காரு எல்லா இடத்துலையும்.
ஆமாங்க, எலெக்ஷன் வருது இல்ல, காட்டிக்கணும்ல. அவ்வளவு தைரியம் தானே இந்துக்களோட வேணாம்னு சொல்ல வேண்டியதானே திருமாவளவன். திரு திருமாவளவன் எப்படின்னாக்கா திறமை இல்லாத வளவன் அவர். அவர் திருமாவளவன் திறமையில்லாத வளவன் பேர் வச்சுக்கணும், திறமையே கிடையாது. ஆளுக்கு மாத்தி மாத்தி அடிக்கிற. இப்பதான் வந்து இந்துக்கள் மேல பாசம் பொங்கி வழியும் அவருக்கு. இவங்க என்ன பண்ணி தெரியல, அவர் தூங்கி தான் நினைக்கிறேன். இப்ப கோயிலுக்கு போவாரு, ஆராதனை பண்ணுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆனா இப்ப இந்துக்கள் ஓட்டு தேவை. மானங்கட்ட இந்துக்கள் ஓட்டே போடக்கூடாது இவனுங்கெல்லாம். ஓட்டு போட திருப்பி அனுப்பணும். கேள்வி கேட்க மாட்டான்ல. அந்த கேள்வி கேட்டா கண்டிப்பா அதுக்கான விடை கண்டிப்பா கிடைக்கும்.
திமுகவுடைய பல்வேறு வேட்பாளர்கள் பல்வேறு இடங்கள்ல திருப்பி அனுப்பப்படுகிறார்கள், ஊருக்குள்ள வராமல் தடுக்கப்படுகிறார்கள் செய்திகள் வருது.
ம்
இது எதை காட்டுகிறதுன்னு நினைக்கிறீங்க?
திமுக மேல வெறுப்பை காட்டுது. இவ்வளவு வெறுப்பு இவ்வளவு விட்டு நம்ம சும்மா இருப்பாங்களா? ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை ஏமாறலாம், ஒரு முறை ஏமாற முடியும். இவங்க பண்ற அட்டுழியத்துக்கான இந்த திராவிட மர மக்களை திராவிட மாடல் அரசு மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு உணர்வை இது பட்டவர்த்தம் வெளிப்படுத்துகிறது.
நீங்க ஒரு அரசியல் விமர்சகராக, ஆய்வாளராக எல்லா கட்சிகளையும் குறித்து க கருத்துக்களையும் தெளிவுபடுத்துறீங்க. ஆனா நாம் தமிழர் சீமான் குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் முன்னெடுக்க மாட்டீங்களே, எதனால?
ராமச்சந்திரன் அண்ணன் ரொம்ப நல்லவருங்க. அவர் பாவம், அவர் வந்து சாயந்தரம் மத்தியானம் காலையில பண்ற ஒரு பேட்டி ஒரு வாரம் பேசுவார். அதே பாட்டி பேட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் மாதிரி ஒரு மாதிரி பேசுவார். ஒரு காலத்துல முருகன் எங்க அப்பன் எங்க பாட்டன்னுவாரு, அப்புறம் முருகன் யாருன்னுவாரு. விநாயகர் வந்து விநாயகர் எப்படி உருவாக்குனாங்க தெரியுமா? பார்வதி தேவி குளிச்ச அந்த தண்ணியில இருந்து உருவாக்குனாங்க, அழுக்கு எடுத்து உருவாக்குனாங்க, திரட்டி உருவாக்கணும்னு சொல்லுவாரு. அதே சமயத்துல திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் உருவத்துக்கு பச்சை கொடி காட்டுவாரு. அவர் பேசுறதெல்லாம் பேச்சாவே எடுத்துக்கூடாதுங்க. அவர் பா அவர் என்ன பண்ணுவார்? அவர் அவர் பேசுறது மட்டும் ஏற்ற இறக்கம் பேசுவாரு. அது சினிமா துறை நினைச்சிட்டாரு நினைக்கிறேன். மேடையில பேசு மேடை பேச்சா இருக்காது, ஏற்ற இறக்கமா சினிமா டைலாக் மாதிரியே பேசுவாரு. பாவம் ஜனம் ரசிக்கலாம், ஓட்டு போடுவாங்கன்றது கஷ்டம்தான்.
பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ வந்து தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா நினைக்கிறீங்களா? ஆஹ் முதல்ல இருந்த எதிர்ப்பு அலை இப்ப க தணிந்திருப்பதாகவே செய்திகள் சொல்றாங்க மக்கள்கிட்ட அந்த மாதிரி இருக்கு.
ஏங்க நீங்க பாரு இடி அனுப்பி இருந்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம், கொஞ்சம் பயம் இருதான் செய்யும். இப்போ இடி ஒருத்தன் சொல்லாம வெளியில சொல்லி செய்தி காட்டினாங்கல்ல செந்தில் பாலாஜி வழக்குல, அது செந்தில் பாலாஜி சொன்னாரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னாரு. செந்தில் பாலாஜியை வச்சு ஒரு அழுத்த ஒன்னா இன்னும் வெளியே வரலையே அவரு. அதுக்கப்புறம் கருப்பு கொடி காட்டினவங்களா நீ வெள்ளை கொடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அப்ப ரோட் ஷோ ஜெயிச்சிருந்தா அர்த்தம் தானே. ஏதோ அவங்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, உண்மையிலேயே ஏற்படுத்தியிருக்காங்க.
தங்கர் பச்சான் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொன்ன ஒரு கிளி ஜோதிடரையும் அது வந்து வலுக்கட்டாயமா அப்படி பிடிச்சி கொண்டு போய் தள்ளுற அந்த வீடியோ காட்சிகளை பார்த்திருப்பீங்க காவல்துறை.
ஆமா பார்த்தேன்.
ஆஹ் இது
இவங்களால கீழ் இடம் பிடிக்க முடியும், கஞ்சா விற்கிறவனையும் மற்ற கள்ளக்கடத்தை கொலை கொலை பண்ண பிடிக்க முடியாது. பாவம் வந்தா என்ன பண்ணா கிளீஷம் பண்ண மனித உரிமை மீறலைங்க இதெல்லாம். இதெல்லாம் கிளீஷம் பண்ணா தப்பு பண்ணா அவர்கிட்ட கேட்டா சொல்லி கொடுத்துருக்கான். இவங்களுக்கே எரியும் தெரியல. அவ்வளவு தைரியம் இருக்கவும் இந்த கஞ்சா காத்தை பிடிக்கணும், அந்த பாஞ்சு வயசு பையன் கஞ்சா கொடுத்தான் பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி காட்டணும். அதெல்லாம் விட்டுருவானுங்களா? இது விஷயம் பண்றவன் இந்த குப்பை போடுறவன் பிடிச்சின்னு போனா நாட்டு விளங்கிடும்.
ஆர் ராஜாவிற்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வாகனங்கள் சோதனை செய்யப்படுவதில்லைன்னு எல்முருகனும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த விஷயம் வந்து எப்படி பாக்குறீங்க? அரசிற்கு ஆதரவாக செயல்படுகிறார் மாவட்ட ஆட்சியர்?
ஆமா கண்டிப்பா. இது ஆராசோட வாகன சோதனை செய்யும் போது கூட அவங்க வந்து முறையா செய்யப்படும்னு சொல்லிட்டு அந்த சம்பந்த அதிகார சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது செய்யப்பட விஷயம் அவங்கள ஆளுங்க எதிர்க்கிறது. தமிழகத்தை நிர்வகிக்கக்கூடிய கட்சிகளுக்கு எப்பவுமே எங்க தமிழக அரசாங்கம் வேலை செய்யறவங்க ஆதரவாக தான் இருக்காங்க. இது என்ன போக்குன்னே தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சம்பள கண செலவு கணக்கை குறைக்க சொல்லி அவரை மிரட்டுறதா வந்து கடிதம் போட்டிருக்காங்க மாவட்ட ஆட்சியருக்கு. இது வந்து ஆளுங்கட்சி அராஜகம் தான் இது. இந்த அராஜகம் பண்ணி அவங்க குறைக்க சொல்ற போது அப்ப எதையும் செலவு பண்ண பண்ணாங்கன்னா இவங்க செய்து நல்லா வச்சு பணம் ஓட்டு வாங்க முடியல.
இல்ல, தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்ட பிறகு அரசு ஊழியர்களும் ஆட்சியர்களும் தேர்தல் ஆணையத்தின் கீழ் தான் அவங்க செயல்பட முடியும் இல்லையா? அரசை அரசிற்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட வேண்டிய அழுத்தம் யார் கொடுப்பாங்க அவருக்கு?
வேலை இருக்கவங்க எம்பி எம்எல்ஏ வேற யார் கொடுப்பாங்க? ஏன்னா இப்ப நீங்க தேர்தல் நடக்கிறதுக்கு தான் அவங்க அழுத்தம் கொடுங்க. தேர்தலுக்கு அப்புறம் அவங்க யார்கிட்ட வேலை செய்வாங்க? இந்த அரசுகிட்ட வேலை செய்யணும். அப்ப யாரை பார்த்து பயந்து போவாங்க? ஒண்ணு இவங்க செய்ய நல்லதை பார்த்து இவங்களாம் ஓட்டு வாங்க போறது கிடையாது. இவங்க இது மாதிரி இவங்க மிரட்டி கிரட்டி அச்சுறுத்தி பயமுறுத்தி தான் வாங்குறது பண்றாங்க தவிர நிலையான ஒரு மனநிலையில நிம்மதியா வாக்களிக்கக்கூடிய நிலை இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லை.
இப்போ மாவட்ட ஆட்சியர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்ல தொடருவாங்களா, எப்படி பாருங்க?
உண்மையான அரசாக இருந்தால் அந்த மாவட்ட ஆட்சியரை கண்டிப்பா மாற்றி ஆகணும். இதுல மாற்று கருத்து கிடையாது. அரசு செயல்படுதுன்னு சொன்னா இதை செயலை செய்தாகணும்.
பொதுவாக ரவுடிசம் அப்படின்னு சொன்னா திமுகவினரை வந்து குற்றம் சாட்டுவார்கள் பொதுவாக பொதுமக்களும் எதிர்கட்சிகளும். நேற்று பார்த்தீங்கன்னா கோவை ஆரம்பாளையத்துல திமுகவினரை பாஜகவினர் தாக்கியிருக்கிறார்கள்.
இதான் சொல்றேன், இதுதான் வந்து ஒரு எப்பயுமே நீ சண்டியரா எப்பவுமே இருந்துக்க முடியாதுல்ல. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ பிரியாணி சாப்பிடுவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, ஓசி பிரியாணி கேட்பானுங்க, ஒயின் ஷாப்லாம் ஓசியில கேட்பானுங்க. இதே வேலையா இருந்தது. இப்போ ஒருத்தர் இவங்களை திருப்பி அடிக்க வரும்போது வரலாறு மாறுகிறது இல்ல. இந்த வரலாறு மாறுறது நல்ல தானே. இப்ப எவ்வளவு நீங்களே அடிச்சுட்டு இருப்பீங்க, திருப்பி அடிக்க ஒருத்தன் வந்துட்டான்ல, இவ்வளவு யாரும் இல்லாம இருந்தீங்க, அடிச்சிருந்தீங்க. ஆனா வரலாற்று ஒரே விஷயம் இது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து வந்து அதி திமுக அது நம்மளுடைய திமுக அரசை, தமிழ் நிறுவன அரசை, அவரோட தொண்டர்களை ஒருத்தன் அடிச்சிருக்கான்னு சொன்னா அது வரலாறு மாறுகிறது அப்படின்னு தான் ஒரு எடுத்துக்கணும். கண்டிப்பா இது ஆரோக்கியமான விஷயம்.
தேர்தலுக்கு மிக சில நாட்களே இருக்கிறது. களம் எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? பாஜகவிற்கு ஆதரவாக தமிழ்நாடு மாறி இருக்கிறதா?
ஆமா, இப்ப உங்களுக்கு எம்எல்ஏ கோவம்னு தெரியல, இப்ப கிளீசர் பிடிச்சாங்க, நான் வெளியே உங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு. ஏன் கிளீஸ் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, நான் கருத்து சொல்ற பிடிப்பான், உண்மையிலேயே செய்யற பிடிக்க மாட்டான். அந்த அப்பா கிளீஸ் மாதிரி நான் சொல்ல போய் நம்ம மேல ஏதாவது கால் பொறிச்சு கொண்டு நம்மள பூச்சி உள்ள போறது தேவையாத வேலை. ஆனா என்னன்னு உண்மை ஜெயிக்க போறது நமக்கே தெரியும், ஆனா சொல்ல முடியாது. ஏன்னா கிளீஸ் சங்கர் இவங்களுக்கு என்ன இது மாதிரி முடியாதவங்க கருத்து சொல்றவங்களா பிடிக்க முடியும் தவிர தப்பு செய்யறவங்க கஞ்சா வைக்கிற முடிக்க முடியாத அரசு இது மாதிரி கிளீஸ் சங்கர் பிடிச்சி போட்டு பேர் வாங்க நினைக்கிற அரசு இந்த அரசு.
பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறீர்களா? எந்த கட்சிக்கு ஆதரவாக இப்போ உங்களுடைய பிரச்சாரங்கள் போய் கொண்டிருக்கிறது?
இப்ப எங்களுடைய ஆதரவு நம் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம். அந்த கட்சிக்காக நாங்கள் தேர்தல் பணி செய்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது அந்த கட்சியானது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
எதன் அடிப்படையில் இந்த ஆதரவை வழங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா மக்கள்?
ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் நல்ல விஷயமா இருக்குது. வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, அவங்க வன்னியர் சப்போர்ட்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாய சீர்திருத்தம்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த அதிமுக தான். திமுக ஆட்சியை விட இவரோட ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில நல்ல ஒரு மனிதர், பொய் இல்லை, குடும்ப அரசியல் கிடையாது. முதல்ல அவங்களோட குடும்பம் யார் வேணா வரலான்றதுக்கு எடப்பாடியே ஒரு சாட்சி. அதனால அந்த கட்சியானது அது வந்ததுனாக்கா சமுதாயத்துல ஒரு சீர்திருத்தம், ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும்னு நாங்கள் முழுமையாக நம்புறோம். அதான் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்கோம்.
மிக்க நன்றி சார். வழக்கறிஞர் பணிக்கிடையில், அரசியல் பணிகளுக்கிடையில் இந்த நேர்காணலுக்கான நேரத்தை ஒதுக்கி தந்ததற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.
நன்றி, நன்றி, நன்றி.